Follow பண்ணிருக்காங்க. five G stores தெரியுமா? five G stores five G stores கேள்விப்பட்டிருக்கீங்களா? five G stores தெரியுமா? தெரியாதா? என்னோட பேஜை ஃபாலோ பண்ணியிருந்தா நான் கிஃப்ட் ஒன்று தருவேன். டிக்டாக் இருக்கீங்களா? டிக்டாக், ஃபேஸ்புக், டிக்டாக்ல வந்து five G stores search பண்ணுங்களே.
டிக்டாக்ல இருக்கா?
கைஸ் பாப்பா ஃபாலோ பண்ணியிருந்தா நான் கிஃப்ட் ஒன்று கொடுப்பேன். யூஏல பார்ட்டிசிபேட் பண்ண அதை எப்படி பார்ட்டிசிபேட் பண்றேன்னு சொல்லி கொடுப்பேன். ஃபாலோ பண்ணாத பாப்பா ஃபாலோ பண்ணிருக்காங்க. Five G two five இந்த ஃபைவ் அடிச்சா மேல வந்து என்ன நான் தான் இப்போ ட்ரெண்டிங்ல பேசுவேன் டிக்டாக்ல. மேல காய்ஸ் ஃபாலோ பண்ணல, காய்ஸ் ஃபாலோ பண்ணல. நான் இப்போ உங்களோட கையால ஃபாலோ பண்ணுங்களே, ஃபாலோ பண்ணுங்க. நான் உங்களுக்கு சொல்லி தான் எப்படி கிவியில பார்ட்டிசிபேட் பண்ணேன் எப்படின்னு சொன்னா வந்து ஃபர்ஸ்ட் வீடியோக்கு தானே, அது நான் டீட்டெயிலாக சொல்லிக்கிறேன். அதை நான் மேலோட்டமா சொல்றேன். என்னென்னா வந்து இந்த வீடியோக்கு தானே, வீடியோ கீழே மூணு பேரை டெக் பண்ணணும், மூணு ஃப்ரெண்ட்ஸை டெக் பண்ணணும். என்ன அந்த வீடியோ ரீபோஸ்ட் ஒன்று அடிச்சுட்டு சேவ் பண்ணி இப்போ லைக் ஒன்று பண்ணணும். லைக் பண்ணி வந்து ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சு ஜீரோ டபுள் செவன் எண்பத்தி ரெண்டு மூணு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிவியில பார்ட்டிசிபேட் பண்ணலாம். பண்ணி ட்ரை பண்ணீங்களா? ஒரு போய் ட்ரை பண்ணுங்களே.
ட்ரை பண்ணு.
ஓகே காய்ஸ், இவங்க ட்ரை பண்ணா நீங்களும் ட்ரை பண்ண நீங்களும் ட்ரை பண்ணுங்க. சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. எலகிரி.